ஈரோட்டில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிறந்த நாளை முன்னிட்டு அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் பூஜை நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு மாநகர் மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவிலில் ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் ஆனந்த் தலைமையில் பெரிய மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து மாலை சூட்டி பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் பெயரில் அர்ச்சனை செய்து பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தில் தேமுதிக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் மார்ச் 18 இன்று பிறந்தநாள் காணும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கழக பொதுச் செயலாளர், மக்கள் தலைவி, கழகத்தின் காவல் தெய்வம் திருமதி அன்னியார் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறோம். அவர்களின் கழக பணி சிறக்க எங்களுடைய ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்களுடைய பணிவான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு ஈரோடு மாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நன்றி, வணக்கம்.